ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
அண்ணா உட்காருங்கண்ணா அப்படியே.
இல்லைங்க மாப்பிள்ள, ஃபீஸ் போயிடுச்சுங்க.
ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக முதலில் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை துறை, தொலைக்காட்சி துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் எங்களது சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக மறைந்த மரியாதைக்குரிய திருமகன் ஈவேரா அவர்கள் போட்டியிட்டார். குறுகிய காலத்திலேயே அவருடைய நல்ல விதமான செயல்பாடுகள் எல்லாம் மக்களிடத்திலே சென்றடைந்து குறுகிய காலத்திலே மிகவும் பிரபலமானார். ஏதோ காலான் அவரை அழைத்து கொண்டு அந்த தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் வந்தது. அப்பொழுது மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர் எங்களுடைய அருமை அன்னார் EVK Elangovan அவர்கள் போட்டியிட்டார்கள். உடல்நலக் குறைவால் அவரும் காலமானதால் இன்றைக்கு இந்த தொகுதியிலே மூன்றாவது முறையாக தேர்தல் வந்திருக்கின்றது. அந்த ஒரு முறை பொதுத் தேர்தலும் இரண்டாவது முறை இடைத்தேர்தலும் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக போட்டியிடுவதற்கு நாங்கள் எல்லாம் கட்சி தலைமையிடத்திலே கேட்டிருந்தோம். குறிப்பாக நான், அதே போல முன்னாள் மாவட்ட தலைவர் EP Ravi, மறைந்த அண்ணன் EVK இளங்கோவனுடைய புதல்வர் சஞ்சய் சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் RM Palaniswami, Muthukumar, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய உறுப்பினர் கோபிநாத் உள்பட, கோபி பழனியப்பன் உட்பட நண்பர்கள் எல்லாம் கேட்டிருந்தோம். தலைமையும் பரிசீலனை செய்து காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிதான் நாம் போட்டியிடுவோம் என்று தெரிவித்திருந்தார் எங்களது மாநில தலைவர். நாங்களும் நம்பிக்கையோடு இந்த தொகுதி மீண்டும் எங்களுக்கு கிடைக்கும் என நினைத்திருந்தோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கை சின்னம் இந்த இடத்திலே போட்டியிடும் என நினைத்தோம். ஆனால் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் இணைந்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர், மக்களுடைய நல்லாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தளபதி ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கிழக்கு தொகுதியை திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிட வேண்டும் என கேட்டதால் இந்த தொகுதியினை எங்களது தலைமையானது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கொடுத்திருக்கின்றது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். தலைமை என்ன சொல்லுகிறதோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த தொகுதியிலே நிறைய நண்பர்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இருந்தபொழுது கூட திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிடுவதால் நாங்கள் எல்லாம் கொஞ்ச நேரத்திற்கு அதை கவலையோடு எதிர்கொண்டு நோக்கினோம். பிறகு தலைமை அறிவிக்கக்கூடிய விஷயத்திலே நாம் தலைமை என்ன சொல்கிறதோ அதை கேட்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், கவலை கொள்ள வேண்டாம் மக்கள்ராஜன், நீங்கள் உட்பட அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நபர்களை நான் யாரையும் கைவிட மாட்டேன், நிச்சயமாக நல்ல பணிகளுக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது, பொறுமைக்காரங்கள் என்று சொன்னார். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே போல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்களும் கூட்டணியினுடைய தர்மத்திற்கு இணங்க அவர்கள் கேட்டதால் நாங்கள் தொகுதியை கொடுத்தோம் என்றார்கள். அதையும் நாங்கள் மதித்து கிழக்கு தொகுதியிலே போட்டியிடக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வருங்காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் சந்திரகுமார் அவர்களுக்கு நாங்கள் எல்லாம் மிக கடின உழைப்பை கொடுத்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் 1 லட்சத்திற்கு மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றியடைய செய்வோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலில் நிற்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார். அவருக்கு தெரியும் இந்த தேர்தலிலே நாம் தோற்று விடுவோம் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். அந்த தோல்வியும் படுதோல்வியாக இருக்கும். காரணம், இன்றைக்கு மரியாதைக்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சி, மக்களுடைய நல்லாட்சி, இன்றைக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், நான் மனப்பூர்வமாக அந்த திட்டத்தை நான் வரவேற்கின்றேன். காரணம், நானும் கல்லூரி நடத்துவதால் அந்த நான் முதல்வன் திட்டத்தில் எத்தனை ஆயிரம் மாணவர்கள் பலனடைந்தார்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த நான் முதல்வன் திட்டத்திலே பயனடைந்திருக்கின்றார்கள். நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிருக்கான இலவச பேருந்து, இது போன்ற பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். விளையாட்டுத்துறையிலே அருமைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு இளைஞர்களுக்கும் பல்வேறு பெண்களுக்கும் உதவி செய்யும் வகையிலே விளையாட்டுத்துறையை மேம்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பல்வேறு நலத்திட்டங்களை அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய போட்டிகளுக்கெல்லாம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கின்றார். இந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடத்திலே நாங்கள் எடுத்து சொல்லி, நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளும் ஈரோடு தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து நாங்கள் கிழக்கு தொகுதியிலே சுற்றுப்பயணம் சென்று தீவிர பிரச்சாரத்தை நாங்கள் இன்று முதல் மேற்கொள்ள உள்ளோம். மரியாதைக்குரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் அகில இந்திய தலைமையும் என்ன ஆணையிடுகிறதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட்டு நடப்போம். இது ஒருபுறம் இருக்க, 2026 இந்த தேர்தலில் என்ன சொல்லியிருக்கின்றார் எங்கள் மாநில தலைவர் அவர்கள்? மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த தொகுதியானது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கின்றது என்றார். நாங்கள் காலையிலே எங்கள் ஈரோடு தெற்கு மாவட்டத்தினுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு தீர்மானங்களை நாங்கள் போட்டிருக்கின்றோம். ஒரு தீர்மானம், மரியாதைக்குரிய அண்ணன் சந்திரகுமார் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பது முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், இந்த தொகுதியை இப்பொழுது 11-12 மாதங்கள் நடக்க இருக்கக்கூடிய இந்த தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்து விட்டோம். அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் என்பதை விட நாங்களும் தான் சேர்ந்து போட்டியிடுகிறோம் என்று சொல்ல வேண்டும். 2026இல் இந்த தொகுதியை மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி தர்மத்தோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் தலைமையும் கண்டிப்பாக பெற்றுத்தர வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இங்கு போட்டிருக்கின்றோம். 2026இலே காங்கிரஸ் பேரியக்கத்திலே கை சின்னத்திலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய இரண்டாவது கோரிக்கை, இரண்டாவது தீர்மானமாக இங்கு வைத்திருக்கின்றோம். அது மட்டுமன்றி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே மிகச்சிறப்பான பணிகளை, 12 மாதங்களுக்கு இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் இந்த கிழக்கு தொகுதியிலே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் மிகச்சிறப்பாக செய்திருக்கின்றார். இன்னும் பல பணிகளை செய்ய இருக்கின்றார். அவரோடு நாங்கள் இருப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த கோரிக்கையினை மாண்புமிகு எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு அனுப்புகிறோம், அகில இந்திய தலைமைக்கு அனுப்புகிறோம் இந்த தீர்மானத்தை என்பதை நான் தெரிவித்தேன். இல்லை, தனிப்பட்ட முறையில் நான் உட்பட எல்லாருமே சீட்டு கேட்டிருந்தோம். நானும் கேட்டேன், அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். போன முறை நானும் சீட்டு கேட்டேன். என்னுடைய வேணுங்கிற கருத்தை வந்து ஸ்ட்ராங்காக நான் எடுத்து வைத்தேன். அதை வந்து கட்சியும் பரிசீலனை செய்தார்கள். போன முறை மரியாதைக்குரிய மூத்த தலைவர் அண்ணன் EVK Elangovan நிற்பதால் கண்டிப்பாக அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தார்கள். அதை நான் மனமுனதாக ஏற்றுக்கொண்டேன். இந்த முறை எனக்கு மறுக்கப்படவில்லை. அதற்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட்டணி கட்சி தான். அந்த கூட்டணியினுடைய ஏற்பாடு எடுத்து நாங்கள் பணி. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. உள்கட்சியில எந்த விதமான பூசலும் கிடையாது. அது ஏன் எலெக்ஷனில் சீட்டு கேட்கறதுக்கு நிறைய பேர் கேட்டால் தானே சந்தோஷம். ஒரு 2 பேர் தான் கேட்குறாங்கன்னு உங்கள் கட்சியில் 2 பேர் தான் இருக்கான்னு கேட்குறாங்க. அது ஆதங்கம், அவங்களுடைய ஆதங்கம். கிடைக்கல, நம்ம போட்டியிட்ட தொகுதி கிடைக்கலன்னு ஆதங்கம் அப்பொழுது தெரிவித்தார்கள். ஆனால் தலைமை அறிவித்தவுடன் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். தலைமை அறிவித்தவுடன் சரி, தலைமை என்ன சொல்கிறோ அதை கேட்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை நான் கட்டுப்படுறோம். இல்லைங்க, கூட்டணியின் தர்மத்தின்படி ஒதுக்க வேண்டும். ஆனால் அந்தந்த காலகட்டத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கூட்டணியிலே சில சில மாற்றங்கள் முன்பு நடந்திருக்கிறது, இப்பொழுது இப்போ நடந்திருக்குது. அந்த சின்ன சின்ன மாற்றங்களை வந்து உடனே கட்சிக்காரங்க பார்ட்டிக்கார சேர்த்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். அதை வந்து தலைமை வந்து புரிய வைக்கிறதுனால அவங்க திரும்ப உடனே எடுத்துக்கிறதுனால இப்போ எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. 2000 இப்போ நடக்கக்கூடிய 25 தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார்.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்புக்குரிய சகோதரர் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி தரக்குறைவாக விமர்சனம் செய்திருக்கின்றார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. பெரியார் என்பவர் புனிதமானவர். பெரியாருடைய கொள்கைகள் இன்றைக்கு வீட்டை விட்டு பெண்கள் வெளியே வருகிறார்கள் சுதந்திரமாக என்றால் அதற்கு காரணம் ஐயா பெரியார் அவர்கள்தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவரை பற்றி பேசுவதற்கு அவருக்கு அருகதை கிடையாது. அவர் ஈரோடு பிரச்சாரத்திற்கு வரும் பொழுது கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அவருக்கு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிப்போம். அது பேசிய பேச்சை வாபஸ் பெற வேண்டும். நாங்கள் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலே சென்று அவரை பற்றி நாங்கள் புகாரும் கொடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். கேஸ் போடணும், ஃபைல் போடணும். ஏன்னா ஒரு பெரிய தலைவரை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. பெரியார் என்பவர் பெரிய மனிதர். அவர் செய்த திட்டங்களை சொல்லலாம். யாரு குறை நிறைகள் இல்லாத மனிதர்கள். ஆனால் இன்றைக்கு பெரியார் என்பவர் புனிதமாக இந்த வாழ்ந்த அந்த பெரியவர், அவரை பற்றி சீமான் அண்ணன் அவர்கள் தவறாக பேசியிருக்கிறார். அண்ணா, நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க உங்கள் வார்த்தைகளை எல்லாம் என்பதை இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். பிரச்சாரத்திற்கு வரும் பொழுது அவர் பிரச்சாரம் செய்ய விடாமல் அவரை தடுப்போம். இல்லை, நான் சென்னையில் இருந்ததுனால சொல்கிறேன். இதை ஒரு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பத்திரிகை மூலமாக, தொலைக்காட்சி மூலமாக. எங்கள் மாநில தலைவர் மிகவும் சிரமப்பட்டார். இந்த தொகுதியை பெறுவதற்கு அவர் சிரமப்பட்டதெல்லாம் நானும் கண்கூடாக பார்த்தேன். ஆனால் சில சின்ன சின்ன சிக்கல்கள் அதில் இருந்த காரணத்தினால் அதை விட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் அவரே சொல்லியிருக்கிறார், மாநில தலைவரே, நாங்கள் விட்டு கொடுத்திருக்கிறோமே தவிர பெற்றுக்கொள்வது கொஞ்சமாக விட்டு கொடுத்துருக்கோம், பெருசாக பெற்றுக்கொள்ள போகிறோம்னு சொல்லியிருக்காரு. அது விரைவில் அவரே அறிவிப்பார். நான் போன முறை கதறி அழுத பொழுதும் சரி, எப்பொழுதும் சரி, என் மீது போர்த்தப்பட வேண்டிய கொடி இறந்த பிறகு காங்கிரஸ் கொடி என்று தான் சொல்லியிருக்கிட்டு, இப்பொழுது அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ்காரன் என்பதே எனக்கு பெருமையாக இருக்குது. சிரிச்சுட்டே இருக்கிறோம்னா சில வலிகளை உள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் சிரிப்பை வெளிக்காட்டி விட்டால் அது எல்லாம் போயிடும். இருந்தாலும் வரக்கூடிய சூழ்நிலைகளில் எங்கள் தலைவர் நிச்சயமாக கைவிட மாட்டார் தொண்டர்களை. நல்ல தலைவர், இன்றைக்கு அனுசரித்து போகக்கூடிய தலைவர். இல்லை, தலைவர் தான் சொன்னார். தலைவர் சொன்ன பேட்டியில் தலைவரே நீங்கள் பத்திரிகையில் சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, நாங்கள் விட்டு கொடுத்திருக்கிறோம், ஆனால் பெறுவது பெறுவதாக பெறுவோம்னு சொன்னார். ஒருவேளை அது தொகுதிகள் எண்ணிக்கை அடுத்த வருஷம் பெருசாக இருக்கலாம், நிறையா இருக்கலாம், வேறு விஷயமாக. இல்லை இல்லை, தலைவர் சொன்னது கட்சிக்காக, கட்சி நலனுக்காக அவர். ரொம்ப நன்றிங்க.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.